Friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் அப்லோட் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பின்னாடி இருக்கல என்னோட புது ஹோம், குட்டி ஹோம்னு சொல்லலாம். ஸோ இது எதுக்காக எடுத்தோம், என்ன பர்பஸ், இது எவ்வளோ செலவாச்சு, இதில் என்னென்ன வேலையெல்லாம் இருந்துச்சு, எவ்வளோ நாள் இந்த வேலையை முடித்தோம், அண்ட் எலக்ட்ரிக் ஒர்க்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பைப் ஒர்க்கு, இதெல்லாம் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்துட்டு டீட்டெயிலாக காமிச்சிருக்கேன். ரொம்ப ஷார்ட்டான வீடியோ தான், பட் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் ரொம்பவே கரெக்டாக கொடுத்துருக்கேன் அமௌண்ட்டோடவே. ஸோ வந்துட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ நீங்கள் வீடியோ கட்டலாட்டியும் பரவாயில்ல, இந்த வீடு கொஞ்சம் என்டர்டெயின்டாக கொஞ்சம் மேக்கிங் வந்துட்டு நல்லாயிருக்கும். ஸோ வந்துட்டு பாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்துட்டு டீட்டெயில்டாக உங்களுக்கு என்னென்ன டவுட்லாம் வருமோ அந்த கொஸ்டின் பண்ணி நானே ஆன்சர் பண்ணிடுறேன். ஃபஸ்ட் கொஸ்டின் வந்துட்டு கீழே கட்டுறதுக்கும் மேலே போடுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதில் முக்கியமாக வந்துட்டு நம்ம அதுக்கு சப்போர்ட் எப்படி கொடுக்குறோங்கிறது. இப்போது பேசிக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா மணல் கீழே இருக்கிறப்போ நம்ம தோண்டி அதுக்கு வந்துட்டு சப்போர்ட் கொடுத்துப்போம். இல்லை காங்கிரீட்னாலும் கூட நம்ம தோண்டிட்டு சிமெண்ட் போட்டு ஒரு பேலன்ஸ் கொடுப்போம். பட் எங்களோடதுல என்ன ஒரு ட்ராபேக் வந்துச்சு மேலேன்னா, நம்ம இப்போ தான் புது வீடு கட்டுனால கூலிங் பெயிண்ட் வந்துட்டு நம்ம அடிச்சிருக்கோம். அது டபுள் கோட்டிங் போட்டு அடித்தோம். அப்புறம் வந்துட்டு நமக்கு ஒரு லெவன் தௌசண்ட் பக்கத்தில் செலவாயிடுச்சு. ஸோ இது மேலே வந்துட்டு நம்ம கலவை போட்டோம்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், நெக்ஸ்ட் அதை எடுக்கிறப்போ இந்த பெயிண்ட் வேஸ்ட் ஆகிடும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் என்ன யோசிச்சோன்னா கிளாம்ப் போட்டு நிப்பாட்டிடலான்னு சொல்லிட்டு பேக்கில் வந்துட்டு கேம்ப் போட்டு நிப்பாட்டிட்டு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வாளியில் நல்ல மணல் எடுத்து அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணியிருக்கோம். ஸோ இது பேசிக்காக எல்லாருமே யோசிக்கிற விஷயம் தான். இதே நம்ம நார்மல் மாடி சிமெண்ட்லேயே இருந்துச்சுன்னா நம்ம சிமெண்ட் போட்டு இன்னும் கொஞ்சம் பேலன்ஸ் கொடுத்துருக்கலாம். பட் நாங்கள் கிளாம்ப் யூஸ் பண்ணியிருக்கோம் பேக் சைடுக்கு. ஃப்ரண்ட்டுக்கு வந்துட்டு மணல் வச்சு ஒரு சின்ன வாளி வச்சு அதில் நிப்பாட்டியிருக்கோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, மெட்டீரியல் எங்கே எடுத்தீங்க, நீங்கள் வாங்குனீங்களா அவங்க வாங்குனீங்களா? இதில் ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஃபுல்லாகவே அவங்க கையில் கொடுத்துட்டோம். அதாவது மெட்டீரியல் எடுக்கிறதா இருக்கட்டும், அதை கொண்டு வரதா இருக்கட்டும், மொத்தமாக முடிச்சு கொடுக்குற வரையும் அவங்க கையிலே கொடுத்துட்டோம். ஏன் இவ்வளோ ஹோப்ஃபுல்லாக கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா, பண்ணவங்க வந்துட்டு எங்கள் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ ரெகுலராக வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கவங்க, நல்லா தெரிஞ்சவங்கன்றனால மெட்டீரியலை வந்துட்டு நாங்கள் போய் அவங்க கூட எல்லாம் எடுக்கலை, எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அண்ட் ஒன் டேலேயே இந்த ஒர்க்கை முடிச்சுட்டாங்க. அதாவது இது ஆள் கூலி தானே வரும், மெட்டீரியல் தனியாக காசு இருந்தாலும் ஆள் கூலி தானே வரும். ஸோ ஒரு நாள் வேலையை எடுத்துகிட்டு வந்துருங்கன்னு சொல்லவும் முன்னாடி நாள் வந்துட்டு மெட்டீரியலுக்கு நாங்கள் கொடுத்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் அவங்க கேட்டிருந்தாங்க. ஏன்னா இதோட சைஸ் வந்துட்டு பதினாறுக்கு பத்து, கரெக்டாக வந்துட்டு பதினாறுக்கு பத்து நம்ம எடுத்திருந்தோம் ரூம் சைஸ்க்கு. ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருள்லாம் வாங்க அவங்க fifty thousand fifteen thousand estimate போட்டிருந்தாங்க, பதினஞ்சாயிரம். அதே மாதிரி நாங்கள் பதினஞ்சாயிரம் மட்டும் அட்வான்ஸ் கொடுத்தோம். அவங்க வந்துட்டு இங்கே திண்டுக்கல்லையே வந்துட்டு எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த பில்லை ஆக்சுவலாக அவங்க திரும்ப கொண்டு போயிட்டாங்க. ஸோ அதை அவங்களால உங்கள்கிட்ட காமிக்க முடியல. மற்றபடி அந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட்க்கு மேலே நமக்கு வேறு என்ன எக்ஸ்ட்ரா வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கதவு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கதவு. பட் இது நம்ம க கதவு வந்துட்டு வாங்கலை, இங்கே தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க செட்டில் இருந்ததை நம்ம எடுத்துக்கிட்டோம். பட் நீங்கள் கதவு வாங்கியிருந்தீங்கன்னா இது மெட்டீரியல் காஸ்ட்டோட சேர்த்து கதவு வந்துட்டு நம்ம நார்மல் பிவிசி கதவு போட்டோம்னா ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்திருக்கும். பட் இந்த மாதிரி தகரம் அடிச்சிருந்தோம்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த தகர கதவு வந்துட்டு நமக்கு கிடைச்சனால நம்ம போட்டாச்சு.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிளாம்பும் கட்டுக்கம்பியும் எக்ஸ்ட்ரா நம்ம நம்மகிட்ட கேட்டு வாங்கினாங்க. ஸோ இந்த கதவோடு சேர்த்து நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டீனுக்கு ப்ளஸ் ஃபைவ் வந்திருக்கும் உங்களுக்கு மெட்டீரியல் மட்டும். அடுத்ததாக வந்துட்டு ஆள் கூலி. இங்கே வேலை பார்த்தவங்களுக்கு எப்படி அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கணக்கு. நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ஆறு பேர் வேலை பார்த்தாங்க. Because இது ஒரு நாளைக்கு ஆறு பேருக்கு காசு கொடுக்குறது ஒன்று தான், நீங்கள் ரெண்டு நாள் வேலை இழுத்து மூணு மூணு பேருக்கு காசு கொடுக்குறது ஒன்று தான். நாங்கள் ஒரே நாளில் வேலையை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஸோ காலையில் ஒம்பது மணிக்கு வந்தவங்க சாயந்தரம் மூணு மணிக்கே வேலையை முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஆள் கூலி வந்துட்டு ஆயிரம் ஆயிரம் ரூபாய், அவங்க ஆறு பேருக்கு ஆயிரம் ரூபாய். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் ஃபுல்லாக டீ அண்டு சாப்பாடு வந்துட்டு நம்மளோட செலவு தான். ஸோ ஒவ்வொரு ஆளுக்கு அது தனியாக இரநூறு இரநூறுபா கணக்கு போட்டோம். கிட்டத்தட்ட அதுக்கு வந்துட்டு எயிட் தௌசண்ட் பக்கத்தில் அவங்களுக்கு கொடுத்துட்டோம். இது வந்துட்டு பேசிக்கான செலவு. நான் சொன்ன மாதிரி மெட்டீரியலும் அவங்களுக்கு ஆள் கூலியும், ஆள் கூலியுமே சில ஊர்கள் பொறுத்து மாறும். இவங்க வந்துட்டு ஆயிரம் ரூபாய் ஆள் கூலியும் இரநூறுபா வந்துட்டு சாப்பாட்டுக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா நம்ம வந்துட்டு அவங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணோம். அது வந்துட்டு ஆக்சுவலாக லாக்குன்னு தான் சொல்லுவேன் எனக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம ஊர்லேருந்து ஆட்கள் எல்லாமே வந்திருந்தாங்க. அதாவது செம்பட்டி டு திண்டுக்கல்ன்றப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட செம்பட்டி தாண்டி இருக்காங்க. ஸோ இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். ஸோ அவங்க வந்துட்டு ஒன் டே வந்துட்டு போகிற பெட்ரோலு அண்ட் வண்டி வாடகை மெட்டீரியல் வந்துட்டு முன்னாடி நாளே எடுத்துகிட்டு வந்து போட்டாங்க. ஸோ அந்த வண்டி வாடகை அது எல்லாமே சேர்த்து வந்துட்டு நமக்கு அந்த ஃபைவ் தௌசண்ட் அவங்க கேட்டாங்க. பட் இது என்னை பொறுத்தளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நினைக்கிறேன். பட் நம்ம கேட்ட உடனே இப்போ விசேஷ காலம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த சாமி கும்பிடெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சுல, அந்த இது அவங்க ஸோ பீக்கில் இருந்தாங்க. நம்ம கூப்பிட்டனே வந்து போட்டதுக்காக சரின்னு சொல்லிட்டு அந்த நம்ம ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணிட்டோம். பட் பேசிக் செலவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியலும் அண்டு டோர் இல்லாமல் நான் மெட்டீரியலுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்டும் ஆட்கூலி வந்துட்டு எட்டாயிரம், இதுதான் உங்களுக்கு பேசிக் செலவாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் உள்ளே இருக்கிற வேலைகள் நான் வந்துட்டு எந்த பர்பஸ்க்காக இதை போட்டேன்னு சொல்லிடுறேன். முக்கியமாக அம்மா ஜாமான் வந்துட்டு கொஞ்சம் நிறைய இருக்குது, அதை வந்துட்டு கொஞ்சம் ஷேப்பாக வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோக்காக இந்த ரூமை செட் பண்ணலாம், ஒரு பெட்டு போட்டு ஒரு வீடு மாதிரியே செட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்துட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கோம். இதில் ஒரு முக்கியமான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதெல்லாம் போட்டாச்சு. மழை வந்தால் என்ன பண்ணுவோம், ஏன்னா டேரெக்டாக நம்ம வந்துட்டு செ இதுலேயே அட்டாச் பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணுவோம் அப்படின்னா இதுக்கு சுற்றி வந்துட்டு கரை கட்டுற பிளான் இருக்குது எங்களுக்கு. பட் அது வந்துட்டு இப்போ வெயில் காலன்றனால வேணாம், கொஞ்சம் அமௌண்ட் இன்னொரு தடவை வந்ததுக்கப்புறம் பண்ணிக்கலான் இருக்கோம். பட் இதில் நீங்கள் ப்ரொவைட் பண்ண வேண்டிய விஷயம்லாம் வைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு நீங்கள் சுற்றிலும் கரை கட்டுற மாதிரி இருக்கும். கரைன்னா என்ன சொல்கிறேன்னா ஒரு செங்கல் வச்சு நீங்கள் சிமெண்ட்டு பூசுகிற மாதிரி இருக்கும். அப்போனா தான் உங்களுக்கு தண்ணி எதுவுமே வந்துட்டு உள்ளே நேராக வராது. அது வந்துட்டு நாங்கள் இன்னும் ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு வெயில் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் பூசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கும். அதுக்கு உங்களுக்கு வந்துட்டு செலவு சிமெண்ட்டு செங்கல் எங்கிட்ட இருக்குது, செலவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பக்கத்தில் வரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட எலக்ட்ரிக் ஜாமானோட பில்லு. நம்ம உள்ள வீடு மாதிரியே ஃபிட் பண்ணுறதுனால நான் இப்போ காமிக்கிறேன் என்னெல்லாம் ஃபிட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதுக்கான செலவு த்ரீ தௌசண்ட் வந்துச்சு. இது எல்லாமே ஹஸ்பண்ட் ஹோல்சேலில் வாங்கியிருந்தாங்க. வெளியே ஒரு லைட் வந்துட்டு லேம்ப் போட்டிருக்கோம், ஃபுல்லாக பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்துட்டு சுவிட்ச் பாக்ஸ் வந்துட்டு செட் பண்ணியிருக்கோம். நான் முன்னாடியே காமிச்ச மாதிரி ஒரு மூணு சுவிட்ச் பாக்ஸ் செட் பண்ணியிருக்கோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் போட்டு காமிக்கிறேன், வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள். இப்போ இங்கே தான் உள்ளே போனோன்னே ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கோம்.
இந்த மாதிரி தான் ஃபிட் பண்ணியிருக்கோம். இது என்னென்ன ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்ஜருக்காக ஒன்றும், லைட்டு, ஃபேன் ஒன்று போட்டிருக்கோம். அண்டு இந்த சுவிட்ச் பாக்ஸ் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் இங்கே ஒன்று ஃபிட் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி லைன் எல்லாத்தையுமே நம்ம சேஃப்டி பண்ணணுங்கிறதுக்காக ஃபுல்லாகவே பைப்பிங் பண்ணியிருக்கோம் நாங்கள். இங்கே தான் வந்துட்டு வாட்டர் பைப் வைக்க போகிறோம் வாஷிங் மிஷினுக்காக. ஸோ அதுக்கான ஜாமானும் சேர்த்து தான் நான் த்ரீ தௌசண்ட் போட்டிருக்கேன். அது ஃபிட் பண்ணனே ஹோம் டூராகவே நான் போடுறேன். நெக்ஸ்ட் இங்கே வந்துட்டு நம்ம அடுப்பு வைக்கிறதுக்காக ஃபிட் பண்ணியிருக்கிறதுனால மிக்சி போடுறதுக்காக இங்கே ஒரு சுவிட்சும் மேலே ஒரு டியூப் லைட்டுமே மாட்டிருக்கோம், எல்இடி டியூப் லைட்டுமே. ஸோ பார்த்தீங்கன்னா சுற்றிலும் பைப் கனெக்ஷன் எல்லாத்தையுமே சேஃப்டி பண்ணுற மாதிரி நம்ம பைப்பாகவே ப்ரொடெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே தான் பெட்டு வரப்போகுது. ஸோ அதுக்கு நேராக வந்துட்டு ஒரு ஃபேன் போட்டாச்சு. ஸோ இதுதான் நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இங்கே வெளியே இருக்கிற சுவிட்சு இங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எதை என்னெல்லாம் எல்லாம் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறதையும், அதாவது பைப் வேலை மட்டும் இருக்குது, அதையும் முடிச்சுட்டு நான் ஹோம் டூரை அப்லோட் பண்ணுறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.